கமல் மற்றும் ரஜினி அரசியலுக்கு வரது குறித்து நடிகரும் இயக்குனருமான t.rajender தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. சிம்பு மற்றும் நயன்தாராவோட நடிப்புல கடந்த வருஷம் வெளியான படம் இது நம்ம ஆளு. பாண்டியராஜ் இயக்கியிருந்த இந்த படத்துக்கு குறளரசன் இசையமைச்சிருந்தாரு. சிம்பு சினி ஆர்ட்ஸ் மூலம் t.rajender தயாரிச்சிருந்தாரு. இப்போ இந்த படம் தெலுங்குல டப் பண்ணி வர வெள்ளிக்கிழமை வெளியாக இருக்கு. தமிழ்ல சூரி நடிச்ச கதாபாத்திரத்தை மட்டும் தெலுங்கு நடிகரை வச்சு படமாக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு தெலுங்குல யூ சான்றிதழ் கிடைச்சிருக்கு. இந்த படம் வெளியாகிறத குறித்து இன்னைக்கு t.rajender பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. இதுல இது நம்ம ஆளு தெலுங்குல வெளியாக இருக்கு. தமிழ்ல ஒரு படத்துக்கு மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து 30% ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. ஆனா தெலுங்குல 15% மத்திய அரசு மட்டுமே வாங்குது. மாநில அரசு வாங்குறதே இல்ல. தமிழ் சினிமா ரொம்பவும் மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. கமல் மற்றும் ரஜினி அரசியலுக்கு வரது குறித்து பேசும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சூப்பர் நாயகன் கமலும் என்னோட நண்பர்கள். அவங்க அரசியலுக்கு வரது குறித்து நிறைய செய்திகள் கேள்விப்பட்டிருக்கேன். அரசியலுக்கு யார் வேணுமானாலும் வரலாம். வருவேன் வருவேன்னு சொல்லாம உடனடியா வந்து மக்களோட பணிகளை செஞ்சா சந்தோஷங்கிறாரு. அது மட்டும் இல்லாம மணிரத்னம் படத்துல சிம்பு நடிக்கிறது குறித்து பேசும்போது, நான் இது நம்மால படத்தோட ரிலீஸ் வேலையா வெளியூர் போயிருந்தேன். ஒரு நாள் சிம்பு என்கிட்ட போன்ல மணிரத்னம் சார் என்னை கூப்பிட்டு இருக்காரு, நான் போகவான்னு என்கிட்ட கேட்டாரு. மணிரத்னம் ரொம்ப பெரிய இயக்குனர். அவர் ரஜினி, கமல் ஆகியோரை வச்சு படம் எடுத்தவர். என்னோட நண்பரான இசையமைப்பாளர் AR ரஹ்மான அறிமுகப்படுத்தினவரே அவர்தான். அதனால மணிரத்னம் கூப்பிடுறாருன்னா அவர் உனக்கு குரு மாதிரின்னு சொல்லி அனுப்பினேன்னு t.rajender தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.